புதிதாக தொழில் துவங்கணுன்ற விருப்பம் உங்களுக்கு இருந்தாலும், இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலை நடத்திட்டு இருந்தாலும், அதை சிறப்பாக நடத்துறதுக்கும் அதுக்கு தேவையான நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறதுக்கும் இந்த அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து கேளுங்க. உங்கள் தொழில் மென்மேலும் வளர்ந்து நிறைய வாய்ப்புகளையும் அதனால் உங்கள் செல்வமும் அதிகரிக்கணுன்ற நோக்கத்தோட இதை நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. தொண்ணூறு நாள் கேளுங்க. நம்ம எண்ணங்களும் அதுக்கேற்ற செயல்களும் ஒரே மாதிரி இருக்கும்போது பிரபஞ்சம் நம்ம எதிர்பார்க்குறத விட அதிகமான வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் கண்டிப்பாக தரும். நன்றி. என் வளர்ச்சிக்கு உதவும் தொழிலை எனக்கு உணர்த்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் வளர்ச்சிக்கு உதவும் தொழிலை எனக்கு உணர்த்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் மிகவும் விரும்பும் ஒரு தொழிலை நான் நடத்துவதற்கு நன்றி. நான் மிகவும் விரும்பும் ஒரு தொழிலை நான் நடத்துவதற்கு நன்றி. நான் என்னை விரும்புகிறேன். நான் என்னை விரும்புகிறேன். நான் என் தொழிலை விரும்புகிறேன். நான் என் தொழிலை விரும்புகிறேன். என் தொழிலை நடத்த தேவையான பணம் எனக்கு கிடைப்பதற்கு நன்றி. என் தொழிலை நடத்த தேவையான பணம் எனக்கு கிடைப்பதற்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்களால் என் தொழில் மென்மேலும் வளர்கிறது. என் நேர்மறை எண்ணங்களால் என் தொழில் மென்மேலும் வளர்கிறது. என் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மத்தியில் எனக்கு நம்பிக்கையும் மரியாதையும் இருப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மத்தியில் எனக்கு நம்பிக்கையும் மரியாதையும் இருப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் அளவற்ற பணத்திற்கு நன்றி.
என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் அளவற்ற பணத்திற்கு நன்றி. நான் என் தொழிலை தெளிவான நோக்கத்துடன் வளர்க்கிறேன். நான் என் தொழிலை தெளிவான நோக்கத்துடன் வளர்க்கிறேன். நான் என் தொழிலுக்கு தேவையான திறமைகளை வளர்த்து கொள்கிறேன். நான் என் தொழிலுக்கு தேவையான திறமைகளை வளர்த்து கொள்கிறேன். என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் என் குடும்பத்தினருக்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் என் குடும்பத்தினருக்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு தேவையான ஆதரவு எனக்கு கிடைக்கிறது. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு எனக்கு தேவையான ஆதரவு கிடைக்கிறது. என் தொழிலை துவங்குவதற்கும் சீராக நடத்துவதற்கும் தேவையான பணம் எனக்கு கிடைத்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் தொழிலை துவங்குவதற்கும் சீராக நடத்துவதற்கும் தேவையான பணம் எனக்கு கிடைத்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. பணம் என்னை எளிதாகவும் விரைவாகவும் வந்து சேருகிறது. பணம் எளிதாகவும் விரைவாகவும் என்னை வந்து சேருகிறது. என் தொழிலை நான் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செய்வதற்கு நன்றி. என் தொழிலை நான் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புணர்வுடன் செய்வதற்கும் நன்றி. நான் என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு நன்றி. நான் என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்த துணையாக இருக்கும் என் பூரண ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு உதவும் என் பூரண ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் ஆழ்ந்த மன அமைதிக்கும் நிதானத்திற்கும் நன்றி. என் ஆழ்ந்த அமைதிக்கும் நிதானத்திற்கும் நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் நன்றி.
என் செல்வம் என் தொழிலால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. என் செல்வம் என் தொழிலால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு நன்றி. நான் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு நன்றி. நான் என் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நன்றி. நான் என் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நன்றி. என் புதிய முயற்சிகள் எனக்கு அதிக வாய்ப்பையும் செல்வத்தையும் அள்ளித்தருகிறது. என் புதிய முயற்சிகள் அதிக வாய்ப்புகளையும் செல்வத்தையும் தருகிறது. நான் நம்பிக்கையான நேர்மறையான வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறேன். நான் நம்பிக்கையான நேர்மறையான வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறேன். என் தொழிலில் எனக்கு கிடைக்கும் சவால்கள் எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. என் தொழிலில் எனக்கு கிடைக்கும் சவால்கள் எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. நான் என் தொழிலை சிறப்பாக சந்தைப்படுத்துகிறேன். நான் என் தொழிலை சிறப்பாக சந்தைப்படுத்துகிறேன். என் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் அனைத்து நல்ல மனிதர்களுக்கும் நன்றி. என் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் அனைத்து நல்ல மனிதர்களுக்கும் நன்றி. என்னால் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு நன்றி. என்னால் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு நன்றி. பணம் எளிதாகவும் சுலபமாகவும் என்னை வந்து சேருவதற்கு நன்றி. பணம் எளிதாகவும் சுலபமாகவும் என்னிடம் வந்து சேருவதற்கு நன்றி. உலகிற்கு மிகவும் பயனுள்ள ஒரு தொழிலை செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உலகிற்கு மிகவும் பயனுள்ள ஒரு தொழிலை செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். என் தொழிலின் மூலம் எனக்கு நிலையான வருமானம் கிடைப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு நிலையான வருமானம் கிடைப்பதற்கு நன்றி. என் எண்ணங்கள் தெளிவாகவும் சீராகவும் இருப்பதற்கு நன்றி. என் எண்ணங்கள் தெளிவாகவும் சீராகவும் இருப்பதற்கு நன்றி.
நான் என் தொழிலின் மீது அதீத கவனம் செலுத்துவதற்கு நன்றி. நான் என் தொழிலின் மீது அதீத கவனம் செலுத்துவதற்கு நன்றி. என் வாழ்க்கையையும் தொழிலையும் நான் சமநிலையில் வைத்துக்கொள்வதற்கு நன்றி. என் வாழ்க்கையையும் தொழிலையும் சமநிலையில் வைத்துக்கொள்வதற்கு நன்றி. என் தொழில் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் தொழில் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் என் தலைமை பண்பு தானாகவே வளர்கிறது. என் தொழிலின் மூலம் என் தலைமை பண்பு தானாகவே வளர்கிறது. எனக்கு தேவையான நேரங்களில் கிடைக்கும் சரியான ஆலோசனைகளுக்கு நன்றி. எனக்கு தேவையான நேரங்களில் கிடைக்கும் சரியான ஆலோசனைகளுக்கு நன்றி. என்னை சுற்றி என் வளர்ச்சியை விரும்பும் நல்ல மனிதர்கள் இருப்பதற்கு நன்றி. என்னை சுற்றி என் வளர்ச்சியை விரும்பும் நல்ல மனிதர்கள் இருப்பதற்கு நன்றி. என் தொழில் வளர்ச்சியால் என் குடும்பத்தினர் அடையும் மகிழ்ச்சிக்கு நன்றி. என் தொழில் வளர்ச்சியால் என் குடும்பத்தினர் அடையும் மகிழ்ச்சிக்கு நன்றி. என் எண்ணங்களுக்கு ஏற்ற சிறந்த மனிதர்கள் எனக்கு பணியாளர்களாக கிடைத்ததற்கு நன்றி. என் எண்ணங்களுக்கு ஏற்ற சிறந்த மனிதர்கள் எனக்கு பணியாளர்களாக கிடைத்ததற்கு நன்றி. என் தொழில் சார்ந்த பணிகளை நான் சுலபமாக செய்து முடிக்கிறேன். என் தொழில் சார்ந்த பணிகளை நான் சுலபமாக செய்து முடிக்கிறேன். என் தொழிலை சிறப்பாக செய்ய உதவும் தொழில்நுட்பங்களுக்கும் மென்பொருள்களுக்கும் நன்றி. என் தொழிலை சிறப்பாக செய்ய உதவும் தொழில்நுட்பங்களுக்கும் மென்பொருள்களுக்கும் நன்றி. தொழில் சார்ந்த அறிவும் அனுபவமும் எனக்கு தினமும் அதிகரிக்கிறது. தொழில் சார்ந்த அறிவும் அனுபவமும் எனக்கு கிடைப்பதற்கு நன்றி. நான் என் மீதும் என் தொழிலின் மீதும் அதிக நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் என் மீதும் என் தொழிலின் மீதும் அதீத நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என் நம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் உரிய வாடிக்கையாளர்களுக்கு நன்றி. என் நம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் உரிய வாடிக்கையாளர்களுக்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மூலம் எனக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மூலம் எனக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் என் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் என் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கு நன்றி. என் தொழிலில் நான் பெறும் வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் நன்றி. என் தொழிலின் மூலம் நான் பெறும் வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் நன்றி. என் தொழிலால் என் மரியாதை அதிகரித்து கொண்டிருப்பதற்கு நன்றி. என் தொழிலால் என் மரியாதை அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் வளர்ச்சிக்கு உதவும் என் தொழிலை எனக்கு உணரச் செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் தொழிலால் நான் பெறும் நிறைவான உணர்வுக்கு நன்றி. என் தொழிலால் நான் பெறும் நிறைவான உணர்வுக்கு நன்றி. என் தொழிலால் நான் பெறும் நிறைவான உணர்வுக்கு நன்றி. நான் ஒரு சிறந்த தொழிலதிபராக இருப்பதற்கு நன்றி. நான் ஒரு சிறந்த தொழிலதிபராக இருப்பதற்கு நன்றி. என்னுடன் எப்பொழுதும் இருக்கும் என்னை வழி நடத்தும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னுடன் எப்பொழுதும் இருக்கும் என்னை வழிநடத்தும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நன்றி. என் வளர்ச்சிக்கு உதவும் தொழிலை எனக்கு உணர்த்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் வளர்ச்சிக்கு உதவும் தொழிலை எனக்கு உணர்த்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் மிகவும் விரும்பும் ஒரு தொழிலை நான் நடத்துவதற்கு நன்றி. நான் மிகவும் விரும்பும் ஒரு தொழிலை நான் நடத்துவதற்கு நன்றி. நான் என்னை விரும்புகிறேன்.
நான் என்னை விரும்புகிறேன். நான் என் தொழிலை விரும்புகிறேன். நான் என் தொழிலை விரும்புகிறேன். என் தொழிலை நடத்த தேவையான பணம் எனக்கு கிடைப்பதற்கு நன்றி. என் தொழிலை நடத்த தேவையான பணம் எனக்கு கிடைப்பதற்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்களால் என் தொழில் மென்மேலும் வளர்கிறது. என் நேர்மறை எண்ணங்களால் என் தொழில் மென்மேலும் வளர்கிறது. என் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மத்தியில் எனக்கு நம்பிக்கையும் மரியாதையும் இருப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மத்தியில் எனக்கு நம்பிக்கையும் மரியாதையும் இருப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் அளவற்ற பணத்திற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் அளவற்ற பணத்திற்கு நன்றி. நான் என் தொழிலை தெளிவான நோக்கத்துடன் வளர்க்கிறேன். நான் என் தொழிலை தெளிவான நோக்கத்துடன் வளர்க்கிறேன். நான் என் தொழிலுக்கு தேவையான திறமைகளை வளர்த்து கொள்கிறேன். நான் என் தொழிலுக்கு தேவையான திறமைகளை வளர்த்து கொள்கிறேன். என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் என் குடும்பத்தினருக்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் என் குடும்பத்தினருக்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு தேவையான ஆதரவு எனக்கு கிடைக்கிறது. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு எனக்கு தேவையான ஆதரவு கிடைக்கிறது. என் தொழிலை துவங்குவதற்கும் சீராக நடத்துவதற்கும் தேவையான பணம் எனக்கு கிடைத்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் தொழிலை துவங்குவதற்கும் சீராக நடத்துவதற்கும் தேவையான பணம் எனக்கு கிடைத்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. பணம் என்னை எளிதாகவும் விரைவாகவும் வந்து சேருகிறது. பணம் எளிதாகவும் விரைவாகவும் என்னை வந்து சேருகிறது.
என் தொழிலை நான் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செய்வதற்கு நன்றி. என் தொழிலை நான் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புணர்வுடன் செய்வதற்கு நன்றி. நான் என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு நன்றி. நான் என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்த துணையாக இருக்கும் என் பூரண ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு உதவும் என் பூரண ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் ஆழ்ந்த மன அமைதிக்கும் நிதானத்திற்கும் நன்றி. என் ஆழ்ந்த அமைதிக்கும் நிதானத்திற்கும் நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு கிடைக்கும் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் நன்றி. என் செல்வம் என் தொழிலால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. என் செல்வம் என் தொழிலால் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு நன்றி. நான் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு நன்றி. நான் என் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நன்றி. நான் என் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நன்றி. என் புதிய முயற்சிகள் எனக்கு அதிக வாய்ப்பையும் செல்வத்தையும் அள்ளித்தருகிறது. என் புதிய முயற்சிகள் அதிக வாய்ப்புகளையும் செல்வத்தையும் தருகிறது. நான் நம்பிக்கையான நேர்மறையான வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறேன். நான் நம்பிக்கையான நேர்மறையான வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறேன். என் தொழிலில் எனக்கு கிடைக்கும் சவால்கள் எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. என் தொழிலில் எனக்கு கிடைக்கும் சவால்கள் எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. நான் என் தொழிலை சிறப்பாக சந்தைப்படுத்துகிறேன். நான் என் தொழிலை சிறப்பாக சந்தைப்படுத்துகிறேன். என் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் அனைத்து நல்ல மனிதர்களுக்கும் நன்றி.
என் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் அனைத்து நல்ல மனிதர்களுக்கும் நன்றி. என்னால் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு நன்றி. என்னால் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு நன்றி. பணம் எளிதாகவும் சுலபமாகவும் என்னை வந்து சேருவதற்கு நன்றி. பணம் எளிதாகவும் சுலபமாகவும் என்னிடம் வந்து சேருவதற்கு நன்றி. உலகிற்கு மிகவும் பயனுள்ள ஒரு தொழிலை செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உலகிற்கு மிகவும் பயனுள்ள ஒரு தொழிலை செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். என் தொழிலின் மூலம் எனக்கு நிலையான வருமானம் கிடைப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் எனக்கு நிலையான வருமானம் கிடைப்பதற்கு நன்றி. என் எண்ணங்கள் தெளிவாகவும் சீராகவும் இருப்பதற்கு நன்றி. என் எண்ணங்கள் தெளிவாகவும் சீராகவும் இருப்பதற்கு நன்றி. நான் என் தொழிலின் மீது அதீத கவனம் செலுத்துவதற்கு நன்றி. நான் என் தொழிலின் மீது அதீத கவனம் செலுத்துவதற்கு நன்றி. என் வாழ்க்கையையும் தொழிலையும் நான் சமநிலையில் வைத்துக்கொள்வதற்கு நன்றி. என் வாழ்க்கையையும் தொழிலையும் சமநிலையில் வைத்துக்கொள்வதற்கு நன்றி. என் தொழில் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் தொழில் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் என் தலைமை பண்பு தானாகவே வளர்கிறது. என் தொழிலின் மூலம் என் தலைமை பண்பு தானாகவே வளர்கிறது. எனக்கு தேவையான நேரங்களில் கிடைக்கும் சரியான ஆலோசனைகளுக்கு நன்றி. எனக்கு தேவையான நேரங்களில் கிடைக்கும் சரியான ஆலோசனைகளுக்கு நன்றி. என்னை சுற்றி என் வளர்ச்சியை விரும்பும் நல்ல மனிதர்கள் இருப்பதற்கு நன்றி. என்னை சுற்றி என் வளர்ச்சியை விரும்பும் நல்ல மனிதர்கள் இருப்பதற்கு நன்றி.
என் தொழில் வளர்ச்சியால் என் குடும்பத்தினர் அடையும் மகிழ்ச்சிக்கு நன்றி. என் தொழில் வளர்ச்சியால் என் குடும்பத்தினர் அடையும் மகிழ்ச்சிக்கு நன்றி. என் எண்ணங்களுக்கு ஏற்ற சிறந்த மனிதர்கள் எனக்கு பணியாளர்களாக கிடைத்ததற்கு நன்றி. என் எண்ணங்களுக்கு ஏற்ற சிறந்த மனிதர்கள் எனக்கு பணியாளர்களாக கிடைத்ததற்கு நன்றி. என் தொழில் சார்ந்த பணிகளை நான் சுலபமாக செய்து முடிக்கிறேன். என் தொழில் சார்ந்த பணிகளை நான் சுலபமாக செய்து முடிக்கிறேன். என் தொழிலை சிறப்பாக செய்ய உதவும் தொழில்நுட்பங்களுக்கும் மென்பொருள்களுக்கும் நன்றி. என் தொழிலை சிறப்பாக செய்ய உதவும் தொழில்நுட்பங்களுக்கும் மென்பொருள்களுக்கும் நன்றி. தொழில் சார்ந்த அறிவும் அனுபவமும் எனக்கு தினமும் அதிகரிக்கிறது. தொழில் சார்ந்த அறிவும் அனுபவமும் எனக்கு கிடைப்பதற்கு நன்றி. நான் என் மீதும் என் தொழிலின் மீதும் அதிக நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் என் மீதும் என் தொழிலின் மீதும் அதீத நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் உரிய வாடிக்கையாளர்களுக்கு நன்றி. என் நம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் உரிய வாடிக்கையாளர்களுக்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மூலம் எனக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கு நன்றி. என் வாடிக்கையாளர்கள் மூலம் எனக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் என் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கு நன்றி. என் தொழிலின் மூலம் என் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கு நன்றி. என் தொழிலில் நான் பெறும் வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் நன்றி. என் தொழிலின் மூலம் நான் பெறும் வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் நன்றி. என் தொழிலால் என் மரியாதை அதிகரித்து கொண்டிருப்பதற்கு நன்றி. என் தொழிலால் என் மரியாதை அதிகரித்து கொண்டே இருப்பதற்கு நன்றி.
என் வளர்ச்சிக்கு உதவும் என் தொழிலை எனக்கு உணரச் செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் தொழிலால் நான் பெறும் நிறைவான உணர்வுக்கு நன்றி. என் தொழிலால் நான் பெறும் நிறைவான உணர்வுக்கு நன்றி. என் தொழிலால் நான் பெறும் நிறைவான உணர்வுக்கு நன்றி. நான் ஒரு சிறந்த தொழிலதிபராக இருப்பதற்கு நன்றி. நான் ஒரு சிறந்த தொழிலதிபராக இருப்பதற்கு நன்றி. என்னுடன் எப்பொழுதும் இருக்கும் என்னை வழி நடத்தும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னுடன் எப்பொழுதும் இருக்கும் என்னை வழிநடத்தும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நன்றி.